மக்களே, இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஊரில் இருக்கோம். இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா வாயிலே நுழையாத ஒரு ஊர் பேருங்க. அதாவது தொகரப்பள்ளி அப்படின்ட்டு ஒரு ஊராங்க. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா, ஆப்போசிட் நமக்கு அந்த ரோட்டில் தான் போகணும். வாங்க நம்ம அப்படியே ரோடை கிராஸ் பண்ணிவிட்டு போய் உள்ளே போகலாம். ஏன்னா நிறையா வண்டி வந்துகிட்டே இருக்குது. நம்ம வண்டியில் போயாச்சு, கிளம்பியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அதாவது நாங்கள் போகிற ஃபங்க்ஷனில் உங்ககிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட், ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது அவங்கள பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்கள பார்த்து நானே வாயை பொளந்து ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது நான் அப்படி பார்க்குற அந்த 1/4 மணி நேரத்தில் வாயை பொளந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈ ஒல்லா போய் வெளியே வந்துச்சுங்க. அதே கேமராமேனும் கரெக்டாக அதே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டான் பார்த்துக்கோங்களேன். எனக்கே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இதாகி போச்சு, இன்சல்ட் ஆகி போச்சு. எதில் விட்டுங்க அந்த மாதிரி எனக்கே கொஞ்சம் இன்ஸ்டால் ஆகி போச்சுங்களா. அப்புறம் என்ன பண்ணேன், வர வழியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புளிய மரம் அப்படி சொல்கிறத பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருந்தது. அப்படியே அந்த வில்லேஜை பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. ரோடு முடியாலையும் வெறும் மரங்களே அப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோ, அந்த வெயிலுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் நிச்சிட்டு வரலாம் அப்படின்ற தோன்ற அளவுக்கு அப்படியே அந்த மரம்லாம் நல்லா அந்த காட்சிகள்லாம் நல்லா பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக ஒரு ஊரை சுற்றிட்டு செம்மையாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு வேற லெவலாக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. இல்லாமல் இந்த அதாவது இந்த தொகரப்பள்ளியில் இப்படி ஒரு இடமா, அதாவது இப்படியெல்லாம் ஒரு வில்லேஜ் அதாவது இருக்கா, அந்த மரங்கள்லாம் இப்படியெல்லாம் பாதுகாக்கிறாங்களா அப்படின்ட்டு கொஞ்சம் ஆச்சரியத்தோட தான் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது நாம் இன்னும் கொஞ்சம் அந்த ஃபங்க்ஷனுக்கு நெருங்க வேண்டிய இடம் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. அதாவது இந்த ஃபங்க்ஷன் தான் போயிட்டு இருக்கோம் நம்ம. அப்புறம் பேனர் பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு அதாவது ரைட் சைடில் இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் நம்ம உள்ள போயிட்டுருக்கோம். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் நம்ம உள்ள என்ட்ரி ஆயிரும். அதை பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மழை இருந்தது. அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய ஒரு இமயமலை மாதிரி ஒரு கல் எப்படி சொல்கிறது, கல் பாறைங்க. அந்த அளவுக்கு அந்த சினிமாலாம் ஃபைட்டு ஆக்ஷன் அந்த மாதிரிலாம் அந்த எங்கே போய் எடுத்தோம்னா செம்மையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் அந்த காட்சியெலாம் நாங்கள் பார்த்தோங்க, வேலவலாக இருந்தது. அதே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாருங்கள், நுழைஞ்சாச்சு பார்த்துங்க. அதாவது ஸ்டார்டிங்கே இந்த நாங்கள் கொஞ்சம் விசாரித்தோம். அதாவது இந்த மாங்காய் தோப்புலாம் யாது அப்படி விசாரிச்சுக்கும் போது சொல்ல சொன்னாங்க. அதாவது இந்த மாங்காய் தோப்புலாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு சொந்தக்காரங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு யாருன்னா மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அதாவது இந்த கல்யாணத்து மாப்பிள்ளை விடுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்டிங் ஆரம்பித்தா அவங்க வீட்டு பற்றி அவங்களதே நிலம், அதாவது இந்த மாங்காய் தோப்புலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அந்த மாங்காய் தோப்புல அந்த காய்கள்லாம் தொங்குற காட்சியை பார்க்கும்போது, அதாவது இயற்கையான மாங்காய், அதாவது ஆர்கானிக், எந்த ஆர்கானிக் மாங்காயே, அதாவது கெமிக்கலோ உரமோ எதுவுமே அங்கே நாங்கள் நிலத்துல போகும்போது எதுவுமே போடல அவங்க. அதாவது நிலத்துலேயே அப்படியே இயற்கையாக விளைஞ்சக்கூடிய அந்த மாங்காயை பார்த்துட்டு நல்லா ஜாலியாக அந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே போனோம்.
அதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே மாங்காய் தோப்பில் கொஞ்ச நேரம் உட்காரலாம், அப்படியே கொஞ்சம் ஜாலியாக காற்று வாங்கிட்டு போகலாம்னு பார்த்தேங்க. ஆனால் பட் எங்களுக்கு டைம் இல்லை, ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் டைம் ஆயிரும், லேட் ஆயிரும் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே போனோம் பாருங்கள். வீடு தெரியுது பாருங்கள். அதான் ஃபங்க்ஷனுக்கு நெருங்கியாச்சு பாருங்கள், உள்ளே போயாச்சு பாருங்கள். பார்த்தா ஒரு ரெண்டு வாழை மரம் தெரியும் உங்களுக்கு, நல்லா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரைட் சைடில் லெஃப்ட் சைடுலும் சரி, அதாவது எல்லாம் சாப்பாடு நடந்துட்டு இருந்தது. அதாவது கல்யாணத்துக்கு போயிட்டு அதை மொய் கொடுத்து வந்தவங்களுக்கு எல்லாமே விருந்து, சிறப்பான ஒரு விருந்து கவனிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பாருங்கள், அவங்க பரிமாற முறையும் சரி, அவங்க கேட்ரிங்ஸ் பாருங்கள். அதாவது அவங்க பேர் எனக்கு கரெக்டாக அவங்க ஞாபகம் இல்லை, அதாவது சொல்கிறது வாயில் வர மாட்டேங்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க அந்த காட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அதாவது கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, தெரியுதா உங்களுக்கு? இல்லைங்க, இன்னும் ஒன்றும் தெரியல நினைக்கிறேன் மக்களே, ஒன்றும் தெரியல நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பக்கம் போகணும்னு நினைக்கிறேன், பக்கம் போனால் தான் தெரியும். வாங்க போகலாம். அங்கே பாருங்கள், இந்த ஈக்குவேஷன் தான் உங்கள்கிட்ட நான் கேட்டேன். அதாவது என்னுடைய கருத்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். பொண்ணும் சரி மாப்பிள்ளையும் சரி, இவங்க மேலே நான் எது குறையும் சொல்ல கிடையாது. அதாவது இவங்களுக்கு வந்து இந்த வயசுல தான் கல்யாணம் வயசா அப்படிங்கிறது பொண்ணுக்கும் பொண்ணு நான் கேட்குறேன், இந்த வயசா கல்யாணம் வயசா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள். அதாவது என்னுடைய கருத்தை வந்து மறக்காமல் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் உங்களுடைய ஒரு கருத்தை நான் வைக்கிறேன். அதே மாதிரி அதை முடிச்சுட்டு வந்து நான் சாப்பாட்டில் உட்காந்துட்டேன். வயிறு வர கடம்படான்னு பசியாக இருந்தது. ஒரு இட்லி, ஒரு உளுந்த வடை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தோசை, அப்புறம் காளான் பிரியாணி போட்டிருந்தாங்க. அதாவது சாம்பார் ஊற்றும் போது கீழே ஓடி வந்துச்சு, அப்படியே மடை கட்டிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய்ங்க நல்லா செம்மையாக இருந்தது இந்த வில்லேஜ் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நெல் பயிர் தோட்டம். அந்த நெல் பயிர் தோட்டம் பார்க்கும்போது வேற லெவலாக இருந்தது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டம், அதுவும் செம்மையாக இருந்தது. இந்த இயற்கையான ஒரு சூழ்நிலை, எப்படி சொல்கிறது, இந்த ஒரு சூழ்நிலை செம்மையாக இருந்தது பார்க்கறதுக்கு, அந்த அழகை ரசிக்கிறதுக்கும். இது என்னென்னு நீங்களே.